அடிக்கிற வெயிலுக்கு வீட்டிலையே ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக குல்ஃபி ஐஸ்கிரீம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. அதுக்கு அரை லிட்ரு பால் ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி இல்லாமல் காய்ச்சிக்குங்க. அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து பத்து பாதாம், பத்து முந்திரி, ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துங்க. பால் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஸ்டவ் நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச பாதாம் முந்திரி பவுட்ரை இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க, கட்டி இல்லாமல். இது நல்லா கொதிச்சதும் இதை ஆற வச்சு நம்ம குல்ஃபி மோல்டுலேயோ டம்ளர்லேயோ ஊற்றிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. டம்ளர் வச்சு ரெடி பண்ணதை அதில் எல்லாத்தையும் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு அலுமினியம் ஃபாயில் இருந்தால் அதை க்ளோஸ் பண்ணி சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டு குச்சி சொருகி விட்டுக்குங்க. இப்போ இதை எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ இது எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு கப்பு மட்டும் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துங்க. அந்த தண்ணியில் அந்த ரெண்டு டம்ளரையும் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் கழித்து எடுத்தால் குல்ஃபி ஐஸ்கிரீம் தன்னால் அப்படியே வரும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.